Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியான டேஸ்டான ஒரு ஹல்வா தான் பார்க்க போகிறோம். இந்த ஹல்வா செய்கிறதுக்கு ஒரு அஞ்சே நிமிஷம் போதும், டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். திடீர்னு ஸ்வீட் சாப்பிடணுன்னு ஆசை வந்துச்சுன்னா உடனே இந்த ஹல்வா ரெடி பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு நாலு ஏலக்காய் போட்டு நல்லா திக்கான பால் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி திக்கான பால் இருக்கணும். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணதுக்கு அப்புறமேலு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். பாருங்கள், இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. சர்க்கரை சேர்த்திட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இன்னும் அடுப்பில் வைக்கலை, வைக்காமல் இந்த ப்ராசஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடணும். இந்த மாதிரி ரெடி பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாம். நெய் சூடானதுக்கப்புறமேலு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த தேங்காய் பாலை இதில் சேர்த்திடணும். சேர்த்திட்டு உடனே மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க, இல்லைன்னா அடிப்பிடிச்சிரும். இந்த மாதிரி விடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, கொஞ்ச நேரத்தில் கெட்டி ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கெட்டி ஆகிட்டே இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போயிடும். செம டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த ஹல்வா. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. நெய் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். தேங்காய் பால் ஊற்றுனதுனால தெரிஞ்செல்லாம் போகாது, நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ கடைசியாக நெய்யில் கொஞ்சம் முந்திரி பருப்பு வறுத்து இது கூட ஆட் பண்ணிக்கணும். வேறு எதுவுமே இல்லை, அவ்வளோதான். சூப்பரான ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. நம்ம பாம்பே ஹல்வாலாம் செய்வோம்ல, அதே மாதிரி தான் இது. இது நம்ம தேங்காய் பாலில் செஞ்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணணும். ஆனால் இந்த மாதிரி சாப்பிடும்போது தான் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.